ஓம் சக்தி. மனித உடலில் இருந்து வெளிப்படும் கதிர்வீச்சுக்கள் பதிவு ஒன்று. இத்தலைப்பின் கீழ் நாம் ஒரு சில நிகழ்வுகள் குறித்து மறு ஆராய்வு செய்வோம். மனித உடலிலிருந்து கண்களுக்கு தெரியாத கதிர்வீச்சுக்கள் வெளிப்படுகின்றன. மருத்துவர் ஒருவர் மனித உடல்களில் இருந்து வெளிப்பட்டு பரவி செல்லும் ஒளி மற்றும் சக்தியை கிரில்லியன் போட்டோகிராபி என்ற வகையில் படம் பிடிக்கும் முறையில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். அம்மருத்துவர் தன் நண்பரை அழைத்து தன்னிடம் சிகிச்சை பெற வந்த இளைஞரை காண்பித்து, இந்த இளைஞரை சுற்றிலும் மிக சக்தி வாய்ந்த ஒரு தன்மை அவரது உடலை சுற்றிலும் அமைந்துள்ளது. அவர் இந்த காரின் கண்ணாடிகளை தொட்டாலே அவை உடைந்துவிடும் அளவு சக்தி அவரிடமிருந்து வெளிப்படுகிறது. அவ்வாறு நடப்பதை என் கண்களாலேயே நான் கண்டேன் என்று கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நடந்த இந்நிகழ்வு குறித்து சென்னை பொது மருத்துவமனையின் நரம்பியல் அறுவை சிகிச்சை துறையின் தலைவர் டாக்டர் பி நரேந்திரன் தன் நண்பரை அழைத்தார். நண்பரின் மகன் ஸ்ரீ குமார் வர்மா தன் தந்தையின் மூலம் இதனை அறிந்து பியாண்ட் the normal என்னும் தலைப்பில் மே பதினாலு ரெண்டாயிரத்தி ஆறு அன்று தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆங்கில தினசரியில் கட்டுரையாக எழுதியுள்ளார். அவ்விளைஞர் தன்னிடமிருந்து பரவி வெளிப்படுகின்ற அதிர்வலைகள், கதிர்வீச்சுக்கள் குறித்து சற்றே அச்சமடைந்தார். தான் அருள்வயப்படுவதும் உணர்வு நிலை உயர்வதுமான ஆரம்ப கட்ட இறை உணர்வு நிலையின் வெளிப்பாடு அவ்விளைஞரை அச்சமுற செய்தது. அதற்காக அம்மருத்துவரை சந்திக்க நேர்ந்தது. அவ்விளைஞர் முழுவதுமாக இறை உணர்வு நிலையில் ஒன்றிய பிறகு அனைத்து அச்சங்களும் மறைந்தன. அன்னை அவ்விளைஞரை ஆச்சாரிய குருவாக்கினாள். தானே எழுந்தருளி அபிடேகத்தை ஏற்று நானே அவன் என அருள்வாக்களித்தாள். அவ்விளைஞர்தான் இன்று பல்லாயிரக்கணக்கான பக்தர்களை, தொண்டர்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் ஆவார்கள். இத்தலைப்பின் கீழ் தொடர்ந்து கவனிப்போம். கவனித்து அறிந்து கொள்வதற்கு என் நன்றிகள். ஓம் சக்தி.